வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி வைக்க உள்ளார். நீட் தேர்விற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டி நேற்று நடைபெற்ற நிலையில் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எக்ஸ் தளத்தில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோயர்ஸ் பெற்று உலகிலேயே மிக அதிகமான பின்தொடரப்படும் தலைவர்கள் என்ற புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார். கபினி அணையிலிருந்து இன்று முதல் தமிழகத்திற்கு எட்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட கர்நாடக மாநில அனைத்துக் கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக விண்ணப்பித்த ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மகளிருக்கு இன்று முதல் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் ஆடி பிரமோற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கலைஞர் பெயரில் நூறு ரூபாய் மதிப்பில் நினைவு நாணயம் வெளியிட ஒன்றிய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வன் திட்டத்தில் இரண்டாம் நாள் முகாம் இன்று ஆறு இடங்களில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் பாலத்தில் நடைபெற்று வரும் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயில் பெட்டிகளை இயக்கி சோதனை நடைபெற்றது. அரசு பேருந்துகளில் கட்டணம் தற்பொழுது உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை எழுபத்தி நான்கு சதவீதம் கூடுதலாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தியமங்கலம் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இன்று முதல் நேரடி மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவை வழித்தடத்தில் இயக்கப்படும் சென்னை திருவனந்தபுரம் இடையிலான ரயிலின் நேரம் இன்று முதல் மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா முழுவதும் சுதந்திர தினத்தன்று முதல் அண்ணா கேண்டீன்கள் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேபாளத்தின் புதிய பிரதமராக சர்மா ஒலி அவர்கள் இன்று பதவியேற்க உள்ளார். அம்பானி அவர்களின் இல்ல திருமண விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு புதுமண தம்பதியினரை வாழ்த்தினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்தி பதிமூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமில்லை என்று அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் அவர்களின் மீதான துப்பாக்கி சுடுதலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் கைதான ஒருவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களில் எட்டு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான நேரடி சேர்க்கை நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது அதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வறுமை ஒழிப்பில் தொண்ணூற்றி இரண்டு புள்ளிகளுடன் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளதாக நிதி ஆயோக் அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புதிய மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமலுக்கு வந்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகர் பிரபாஸ் அவர்கள் நடிப்பில் வெளியான கல்கி திரைப்படமானது ஆயிரம் கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.